இந்தியா கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளர் யார்? புதிய வியூகத்தை கையில் எடுக்கும் எதிர்க்கட்சிகள். ஜெகதீப் தன்கர் ராஜினாமாவை தொடர்ந்து துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதில் எதிர்க்கட்சி கூட்டணி வேட்பாளராக யார் இருப்பார் என்பதில் சஸ்பென்ஸ் நிலவி வருகிறது. இதற்கான பதில் இன்று கிடைக்கும் என தெரிகிறது. எதிர்க்கட்சி தலைவர்கள் தங்கள் வேட்பாளர் குறித்து இன்று ஆலோசிக்கிறார்கள். கடந்த மாதம் இறுதியில் துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக தன்கர் அறிவித்தார். இதற்கான கடிதத்தையும் அவர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் கொடுத்தார். உடல்நிலை காரணமாகவே ராஜினாமா செய்வதாக அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். குடியரசுத் தலைவர் முர்முவும் ராஜினாமா கடிதத்தை ஏற்பதாக அறிவித்தார். இதையடுத்து துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி துணை குடியரசுத் தலைவர் பதவியாக இருந்தால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தேர்தல் நடத்த வேண்டும். துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவையும் வழிநடத்துவார். இதனால் முக்கியமான பதவியாக துணை குடியரசுத் தலைவர் பதவி இருக்கிறது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் வேட்பு மனு தாக்கல் செய்ய கடைசி தேதியாகும். ஆளும் தரப்பு ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்துவிட்ட நிலையில் எதிர்க்கட்சிகள் யாரை வேட்பாளராக அறிவிக்கப் போகிறது என்பதே இப்போது கேள்வியாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளரை இறுதி செய்ய இந்தியா கூட்டணி தலைவர்கள் இன்று காலை கூடி விவாதிக்க உள்ளனர். மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அலுவலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறது. இதில் பல்வேறு விஷயங்களையும் எதிர்க்கட்சிகள் கலந்து ஆலோசிக்க உள்ளது. அதே நேரம் வேட்புமனு தாக்கல் செய்ய ஓரிரு நாட்களே இருப்பதால் இன்று அல்லது நாளைக்குள் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படும் என தெரிகிறது. முன்னதாக நேற்றைய தினம் நாட்டின் இரண்டாவது உயரிய அரசியலமைப்பு பதவியான துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவித்தது. ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், ஆர் எஸ் எஸ் பின்னணியை கொண்டவர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். நீண்ட காலம் அரசியல் அனுபவம் கொண்டவர். இதையெல்லாம் கணக்கில் வைத்தே ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக என் டி ஏ சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட சூழலில் எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடக்கும் நிலையில் இதில் அவர்கள் என்ன முடிவை எடுக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அதே நேரம் இந்த முறை இந்தியா கூட்டணி கட்சிகள் இணைந்து அரசியல் சாராத ஒரு பொதுவான வேட்பாளரையே நிறுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அனுபவம் வாய்ந்த ஒருவரே இந்தியா கூட்டணி வேட்பாளராக நிறுத்தும் என்று சொல்லப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்கும் நிலையில் அன்றைய தினமே முடிவுகளும் வெளியாகும். என் டி ஏ கூட்டணிக்கு தேவையான ஆதரவு இருப்பதால் என் டி ஏ வேட்பாளராக துணை குடியரசுத் தலைவராக வாய்ப்பு அதிகம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.